Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கியிருக்காரு. 2026 விஜயோட கட்சி வந்தால் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பா?
நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி பாதிப்பா இருக்கும்? நாடாள வந்த மகாராசான்ட்டு திரைத்துறையிலேருந்து வந்ததுக்காகவே நான் தான் நாடாளுவேன்ற ஒரு தகுதியை வந்து மக்கள் வந்து அவருக்கு கொடுக்க மாட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியினரே வந்து vijay அவர்களை வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எப்ப சொன்னாங்க?
இல்லை,
நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இல்ல பொறுப்பாளர்கள் யாராவது vijay வந்து பிஜேபியின் பி டீம்னு சொன்னாங்க?
vijay கிட்ட இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து விஜய்க்கு போயிடுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு குறையும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்றாரு. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கணும். அதற்கு முன்னாடி இருந்த தேர்தலை விட குறைவாக தான் வாங்கினுச்சு. அது வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பெறுதாங்க.
அந்த வாக்கு வாங்குறது எவ்வளவு சிரமம்னு எத்தனை பொலிட்டிக்கல் அரசியல் விமர்சகர்கள் அந்த வாக்கு சதவீதம் திருப்பி நாம் தமிழர் கட்சி கிடைச்சிருக்குன்னா அது மிகப்பெரிய அசாதாரணமான வெற்றி.
2026 தேர்தலில் வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து கூட்டணி அப்படிங்கிற மாதிரி போனால் vijay அவர்களோட நாம் தமிழர் கட்சி பயணிக்குமா? நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து தொடர்ந்து ஊடகங்களில் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. கன்னியாகுமரியில் சேவியர் என்பவர் இறக்கும்போது வந்து seeman அவர்கள் திரைப்படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி குற்றச்சாட்டு வச்சாங்க. இடும்பவனம் கார்த்திகரோட அப்பாவோட இறப்புக்கு போகாமல் வந்து மகேந்திரனோட ப்ரெஸ் மீட்டில் போயிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. seeman அவர்கள் வந்து எது முதன்மை அப்படின்னு தெரியாமல் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்களோட குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன?
நேற்று அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள்.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழ் கட்சியை சேர்ந்த ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை தொடங்கியிருக்காரு. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு 2026 தேர்தலில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 2026 விஜயோட கட்சி வந்தால் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பா?
நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி பாதிப்பா இருக்கும்னு என்னுடைய இன்னொரு கேள்வியா இருக்கு. புதிதாக வரவங்க தான் வந்து திருப்பி ஸ்கிராச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் பார்ட்டியாக கிட்டத்தட்ட 30 லட்சம் வாக்குகளோட 7% ஆஃப் the vote பேங்கோட இன்னைக்கு வந்து வளர்ச்சி அடைந்த ஒரு கட்சியாக பல பிராந்திய கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் உறுத்தலாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து உங்களுக்கு வந்து நெருக்கடியாக இருக்குமான்னு கேட்குறதே பிழையாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இது நியாயமாக கேட்க வேண்டியது நீங்கள் குறிப்பிட்ட தமிழக வெற்றி கழகத்தினரிடம்தான். அப்போ அவங்களுக்கு தான் வந்து அச்சுறுத்தலாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே உண்மையும் நேர்மையுமாக உளப்பூர்வமாக களத்தில் ஒரு கட்சி நிற்குதே, இவங்க எல்லாத்துக்கும் மாற்றுங்கிற பேரில் நிற்கிறாங்களே, அவங்களும் ஒவ்வொரு தேர்தலையும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்காங்களே, அவங்களும் எந்த கரைகளுக்கும் கரம் படியாதவர்களாக இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணுமே தவிர்த்து எங்ககிட்ட கேட்கறது சரி கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. கூடுதலாக சொல்ல போனால் சகோதரர் vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்து வந்திருக்கிறதுங்கிறது வரவேற்கத்தக்கது, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது இங்க எல்லாருடைய ஒட்டுமொத்தமான ஒருமித்தமான கருத்தாக இருக்கு. ஆனா அவர் என்ன கொள்கை, அவர் என்ன கோட்பாடு, என்னென்ன இஷ்யூஸுக்கு அவர் குரல் கொடுப்பாரு, என்னென்ன விஷயங்களுக்கு அவர் வந்து வாய் திறந்து பேசுவாரு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான நிலைப்பாடு எடுப்பாரா, வட இந்தியர்களுக்கு எதிர்த்து பேசுவாரா, கச்சத்தீவுக்கு மீட்பு குறித்து பேசுவாரா, காவிரி பிரச்சனை குறித்து பேசுவாரா, அவருடைய படம் ரிலீஸ் ஆகினாலும் பிரச்சனை இல்லை, இந்த இடத்துலலாம் பேன் இண்டியா படத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டாலும் எனக்கு பரவாயில்லைன்ட்டு உண்மையாகவே மக்களுக்கு உளப்பூர்வமாக எந்த பாரபட்சமும் இன்றி நிற்பாரா அப்படிங்கிற இந்த ஐயங்கள் எல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் அவர் உண்மையாகவே கொள்கை கோட்பாடை வந்து விதைச்சதுக்கு அப்புறம் அவர் ஒவ்வொரு செய்திகளுக்கும் பதில் சொல்லும் போது தான் நம்மளால அவரை இருக்க முடியும். ஆனா நாடால வந்த மகராசான்ட்டு திரைத்துறையிலேருந்து வந்ததுக்காகவே இல்ல ஒரு திரை பிரபலம் என்ற ஒரே காரணத்துக்காகவே நான் தான் நாடாளுவேன்ற ஒரு தகுதியை வந்து மக்கள் வந்து அவருக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
இதற்கு முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுவாங்கன்னா, இது பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நாம் தமிழர் கட்சியினரே வந்து vijay அவர்களை வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எப்ப சொன்னாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இல்ல பொறுப்பாளர்கள் யாராவது vijay வந்து பிஜேபியின் பி டீம்னு சொன்னாங்களா?
இல்லை, சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சியினர் விமர்சிக்கிறது வந்து பிஜேபி தான் அவரை இயக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு
பொத்தாம் பொதுவான கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்லவே முடியாது. எங்களுடைய பொறுப்பாளர்கள், எங்களுடைய நிர்வாகிகள் அந்த மாதிரி குற்றம் சாட்டினாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இன்னும் என்ன சொல்ல போனா இதுக்கு பிஜேபிக்கு வேணும்னா ஒரு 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 என்ன சொல்றது, இவ்வளவு ஆண்டு காலம் 13 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சியை வந்து பிஜேபியின் பி டீம்னு சொல்லும் போது அமைதி காத்து அதை ரசிச்சவர்கள் தான் பிஜேபியினர். அது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு என்னைய சோதனை வந்து அது வந்து தவிடுபொடி ஆக்கிருச்சு, அது பொய் அப்படிங்கிறது நிரூபிச்சிருச்சு. ஆனா அதற்கான வரவேற்பு அவர்களிடம் இருந்தது. பரவாயில்லப்பா நம்ம கிட்ட சொல்றாங்க, எங்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் காப்பி பண்ணிக்கிட்டதும் ஒரு விஷயம். நாங்க வேலை தூக்குனா அவங்களும் வேலை தூக்குன விஷயங்கள் இருக்கு. இப்படி எங்களுக்கு எது வந்து இங்க தமிழர்கள் பேசினா அந்த தமிழ்னு சொன்னாதான் இங்க செல்லுபடி ஆகும்ட்டு அவரும் வந்து இங்க பேசினது எல்லாமே வந்து இங்கேருந்து காப்பி அடிச்ச விஷயங்கள் தான். ஆனா ஒரு கொஞ்சம் ஆண்டுகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கான ஒரு ஸ்பேஸ் அவங்க வந்து ஒன்றிய அரசாகவே இருந்தாலும் பெருமளவுல அச்சுறுத்தல்லாம் எதுவுமே ஏற்படுத்தியிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க நடத்துறாங்க, அது வந்து இன்னைக்கு அம்பலப்படுது, இன்னைக்கு பொய்யாக்கப்படுது. அதே மாதிரி விஜய்க்கும் நடக்கும். அவர் வளரட்டும் கொஞ்ச நாள், நம்ம பேசாம இருக்கட்டும், இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சி அடிப்போம், அவங்கள ஒட்டுமொத்தமா காலி பண்ணுவோம் அப்படிங்கிறது இவங்களோட எண்ணம், இவங்களுடைய சிந்தனையா இருக்கலாம். இவங்க நம்ம தமிழ் தமிழருடைய உரிமை அப்படின்னு சொல்லி வளர்றதுக்கு ஒரு கொஞ்சம் ஆண்டுகள் ஆகும். அது வரைக்கும் vijay அவர்கள் வளரட்டும் அப்படிங்கிறத வேணா பிஜேபி நினைக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
நம்மளுடைய நேர்காணலே விஎன்எஸ் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 2017 வந்து கமலஹாசன் வரும்போது வந்து seeman அவர்கள் வந்து வாழ்த்துனாங்க. அதன் பிறகு வந்து 19 தேர்தலில் வந்து 17 லட்சம் அளவுக்கு வாக்கு வாங்கிட்டாரு. இப்போ vijay அவர்களையும் வந்து என் தம்பி வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதனால் வந்து vijay இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து vijayக்கு போயிடுவாங்க, நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு குறையும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்கிறாரு. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது நாம் தமிழ் கட்சிக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சிது தானே?
எப்படி குறைஞ்சிச்சுன்னு சொல்றீங்க?
இல்லை, அவரே சொல்கிறாரு இது 30 லட்சத்துக்கு மேலே போயிருக்கும்.
அவர் சொல்றாருங்கன்னா அந்த கருத்துல நான் உடன்பட முடியாது. நான் ஈரோடு தேர்தலை உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். கிட்டத்தட்ட 4000 கோடி வந்து அங்க ஒட்டுமொத்தமா புழங்கப்பட்டுச்சு. என்னென்னமோ கொடுத்தாங்க. விளக்குல இருந்து, கொலுசுல இருந்து, படத்துல இருந்து, சாரில இருந்து, சுற்றுப்பயணம்ல இருந்து, சுற்றுலால இருந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. அங்க வந்து ஒரு பட்டியல அடைச்சி வச்சதுல இருந்து என்னென்னமோ வித்தைகளை வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசியல்வாதிகள் சேர்ந்தாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அரசியல் என்ன சொல்ற அரசியல்வாதிகளும் அரசியல் அமைப்புகளும் எல்லாரும் போய் ஈரோட்டில் வந்து நின்று பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா நாங்க அதற்கு முன்னாடி 2021 ஈரோட்டில் வாங்கின தேர்தல் வாக்குகளை அப்படியே இன்டாக்டா நாங்க வந்து அந்த இடைத்தேர்தலை வச்சிருந்தோம். அப்படின்னா என்ன காரணம்? எங்ககிட்ட இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எதற்கும் சமரசமாக மாட்டாங்க அப்படிங்கிறத நிரூபணமாயிருக்கு. அவங்க ஜென்ரல் பப்ளிக். அப்ப ஜென்ரல் பப்ளிக்கு தாய்மாமன் seeman அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எவ்வளவு ஆழமாக சென்று சேருது, அதை எவ்வளவு ஆழமாக உள்வாங்கிக்கிறாங்க, எந்த சமரசத்துக்கும் ஆளாகாத ஒரு வகையில எங்களுடைய ஓட் பேங்க் இருக்கு அப்படிங்கிறத அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கு. அதனால இங்க போயிருவாங்க அங்க போயிருவாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு ஒரு நான் அதை ஏற்கல, அந்த கருத்தை நான் ஏற்கல. இன்னும் சொல்ல போனால் இளைஞர்கள் மத்தியில ஒரு பேரெழுச்சி இருக்கு. நாங்க ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு மாநாடோ வச்சோம் அப்படின்னா தன்னெழுச்சியாக கூடக்கூடிய இளைஞர்கள் தான் அதிகமா இருக்காங்க. பெரியவர்கள் மத்தியிலே இந்த மாதிரியான ஒரு ஒழுக்கம், ஒரு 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 பிலீஃப், நாம் தமிழர் கட்சி மேல ஒரு அபரிவிதமான நம்பிக்கை இருக்கும் போது இளைஞர்கள் இன்னும் அதிக அளவுல நாம் தமிழர் கட்சிக்கு ஈர்ப்படைந்து தான் அவர்கள் வராங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்க முடியுது. ஆழமான ஒரு புரிதலோட தான் வராங்க அப்படிங்கிறதும் நம்மளால பார்க்க முடியுது. அதனால அந்த கருத்தை என்னால ஏத்துக்க முடியல.
இல்லை, ஈரோடு எலெக்ஷன் நீங்கள் குறிப்பிடும் போதே அதில் வந்து அது இடைத்தேர்தல் தான். ஆனால் நாம் தமிழர் கட்சி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கணும். அதற்கு முன்னாடி இருந்த தேர்தலை விட குறைவாக தான் வாங்கினுச்சு. அது வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பெறுதாங்க.
அந்த வாக்கு வாங்குறது எவ்வளவு சிரமம்னு எத்தனை பொலிட்டிக்கல் விமர்சகர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கிரிட்டிக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னு தெரியுமா? அரசியல் விமர்சகர்கள் அந்த வாக்கு சதவீதம் திருப்பி நாம் தமிழர் கட்சி கிடைச்சிருக்குன்னா அது மிகப்பெரிய அசாதாரணமான வெற்றி அப்படிங்கிறத பதிவு செஞ்சிச்சு. அது உண்மைதான். நான் தான் சொல்றேனே, பல ஆயிரம் கோடியில வந்து பணம் அங்க புரண்டுச்சுங்க. என்னென்னமோ செஞ்சாங்க. தலைக்கீழ மட்டும்தான் நிக்கல, குட்டிக்கரணை மட்டும்தான் போடல, மத்த எல்லா வேலையும் செஞ்சிச்சு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள். மிகப்பெரிய, அதாவது 60 ஆண்டு காலம் இங்க நிலையாக இருக்கக்கூடிய இந்தியாவின் முதல் பிராந்திய கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக என்னெல்லாம் படிச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கும் போதும் எங்களுடைய அந்த வாக்குகளை நாங்க இன்டாக்டா வச்சிருக்கோம். ஒரு 100 வாக்குகள் இங்க அங்க போயிருக்கலாம். ஆனா இன்டாக்டா நாங்க அந்த வாக்குகள் வச்சோம் அப்படின்னா அது எங்களுக்கான ஒரு வெற்றி தான். நீங்க அதை சும்மா பொத்தாம் பொதுவா இல்லை அப்படின்னா சொல்லிட்டு போறதெல்லாம் வந்து அபத்தமான ஒரு விஷயம்.
இப்போது vijay அவர்கள் இதற்கு முன்னாடி seeman அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கும் போது என்ன சொன்னார்னா, விஜயையும் என்னையும் தனித்தனியாக பிரிக்கிற மாதிரி நீங்கள் ஒரு இது வைக்கிறீங்க, நானும் தம்பியும் ஒன்றா சேர்ந்து உங்களை வெட்ட போகிறோங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தார். 2026 தேர்தலில் வந்து தமிழ் தேசிய கட்சிகள் வந்து கூட்டணி அப்படிங்கிற மாதிரி போனால் vijay அவர்களோட நாம் தமிழ் கட்சி பயணிக்குமா சேர்ந்து?
இல்ல, சகோதரர் vijay அவர்கள் கிட்ட தான் இந்த நீங்க கேள்வி கேட்கணும். அவங்களோட தரப்புல இருந்து ஏதாவது ஸ்போக்ஸ் பர்சன் இருந்தா தயவு செஞ்சு கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணி ஒரு தடவை எங்களுக்காக கேளுங்க. ஏன்னா எல்லா தடவையும் எங்ககிட்ட தான் பார்த்து இந்த கேள்வி கேட்கப்படுது, அவரோட கூட்டணி வைப்போமா வைப்போமா. சகோதரர் vijay அவர்கள் வரும்போது தான் அவன் seeman அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இங்க நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து, நம்மளுக்கு நடக்கக்கூடிய அடக்குமுறைகளை எதிர்த்து போராடுறதுக்கு வலிமையான குரல் தேவைப்படுது. தம்பி விஜயும் வந்தா கூடுதல் பலம் தான் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருப்பாங்க. அப்ப மக்கள் பணின்னு சொல்லிட்டு சகோதரர் vijay அவர்கள் வரும்போது வரவேற்கிறோம். அது எங்க கூட சேர்ந்து பண்ணாரு அப்படின்னா இன்னும் நாங்க வந்து வரவேற்போம் தான், அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவருடைய தலைமை ஏற்று போகணும் அப்படிங்கிறது எந்த வகையில நியாயம்? அது ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு
அவரோட தலைமை கேட்கல, நான் கூட்டணி மாதிரி கேள்வி.
இல்ல, அதை தான் சொல்றேன். அவருக்கு வந்து எங்களுடைய கொள்கையோட உடன்படுறாரு அப்படின்னா, எங்களோட தலைமையோட உடன்படுறாரு அப்படின்னா, நாங்க எங்களுடைய தலைவராக தேசிய தலைவரை முன்னிறுத்துறோம். அவருக்கு அது அதுல உடன்பாடு இருக்கு அப்படின்னா, எங்களுடைய எல்லா மக்கள் நல கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் அவர் உடன்பாடு அப்படின்னா தாராளமாக வரட்டும், நாங்க முழு மனதோட ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பார்வையாக இருக்கு.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வருது. நாம் தமிழர் கட்சியோட வியூகம் எந்த மாதிரி இருக்குது? எப்போது வந்து பரப்புரைகள்லாம் மேற்கொள்ள தயாராக இருக்காங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு எப்பவுமே தனி வியூகம் அப்படிலாம் இல்லைங்க. இன்னைக்கு நாளுக்கு நாள் மக்கள் அவதிப்படுறது நம்மளுக்கு தெரியுது. இங்க இருக்க கட்சிகளுடைய அதிருப்தி மக்கள் மத்தியில பெருமளவுல இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. திமுக மேல நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரித்துட்டே போயுது. மக்கள் ஒரு மிகப்பெரிய கோபத்திலையும் ஒரு சலனத்திலையும் இருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பாஜக மீது எப்போதுமே மக்களுக்கு எதிர்ப்பு நிலை தான், எதிர்நிலையில தான் இருக்கிறாங்க. அதிமுக மீதும் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். மக்களுக்கு வந்து அதிமுக மீது சுத்தமா நம்பிக்கையே இல்லை. இப்படி இருக்கிற சூழல்ல நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து தான், மக்களை அரசியல் படுத்துவது தான் முன்னாடி நின்று நாம் தமிழர் கட்சி தேர்தலை ஒவ்வொரு தடவையும் சந்திக்குது. இன்னுமே வந்து 100% மக்களை அரசியல் படுத்திட்டோம்னா இல்லை. ஒவ்வொரு ஜெனரேஷனை ஒரு ரெவல்யூஷனரி ஒரு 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 க்ரௌடாக மாற்றிக்கிட்டு வருது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் ஏற்படுது. மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து தான் எங்களுடைய தேர்தல் களம் இருக்கும் எப்போதுமே. இப்போதும் அதே தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்களை ஒன்றிய அரசோடு மாநில அரசெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய பேக் அண்ட் டீலை அம்பலப்படுத்துறதும், இன்னைக்கு மக்கள் படக்கூடிய பிரச்சனையை வந்து திருப்பி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கறதும், சரியான வேட்பாளர்களுக்கு வாக்கு செலுத்துவதும் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக தான் இந்த தடவையும் செய்வோமே தவிர்த்து இதுக்கான தனி ஸ்ட்ராட்டஜி, ஒரு பிகேவோ ஒரு சுனிலோ இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே அவசியமற்றது. எங்களோட பிரச்சனையே எங்களுக்கு போதுமானது. ஒரு மனுஷன் காலைல எந்திரிச்சு இரவு நிம்மதியாக தூங்க போக முடியுதா? இல்லைல்ல. அதனால மக்களுடைய பிரச்சனையை திருப்பி அவங்களுக்கு அவங்களோட பிரச்சனையை நினைக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. அந்த அளவுக்கு வேற வேற ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் மக்களிடத்துல போய் பேசி அவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அவலங்களை அம்பலப்படுத்தி அரசியல்வாதிகளுடைய முகமூடிகளை கிழித்து நாங்க வந்து ஒரு புரட்சிகர அரசியல் சிந்தனையை விதைப்போம், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்வோம். அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த தேர்தல் கால பயணத்துல யுக்தியாக இருக்கும் நீங்க சொல்ற கூற்றுப்படி.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய வந்து வெற்றிக்குமாறன் அவர்கள் வந்து தொடர்ந்து ஊடகங்களில் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கார். கன்னியாகுமரியில் சேவியர் என்பவர் இறக்கும்போது வந்து seeman அவர்கள் திரைப்படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார், அதே மாதிரி குற்றச்சாட்டு வச்சாங்க. நேற்று இடும்பவனம் கார்த்திகரோட அப்பாவோட இறப்புக்கு போகாமல் வந்து மகேந்திரனோட ப்ரெஸ் மீட்டில் போயிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. seeman அவர்கள் வந்து எது முதன்மை அப்படின்னு செய்ய தெரியாமல் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா இவங்களோட குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன?
நேற்று அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் திருப்பியும் ஒரு ரைட் அப் எழுதியிருந்தாங்க, பார்த்தீங்கல்ல?
பதிவு முகநூல் பதிவு பார்த்தாச்சு.
அப்படியான ஒரு நபர் தான் தாய்மாமன் seeman அவர்கள். அவருடைய நேரம் கருதாது, அவருடைய எல்லாருக்கும் ஒரு மனசோர்வு இருக்குங்க. எல்லாரோட மனசோர்வையும் இருங்க, எல்லாருக்கும் இல்லை நான் சொல்லிடுறேன், எல்லாருக்கும் ஒரு மனசோர்வு இருக்கும், எல்லாருக்கும் ஒரு மன கஷ்டம் இருக்கும், கட்சிக்குள்ள நிறைய பேருக்கு இருக்கும்.
இல்லை, சேவியர் அவர்களோட இறப்புக்கு ஒரு வாரம் பிறகு வந்து போய் போராட்டம் பண்ண வேண்டிய காரணம்.
எல்லாரும் அவங்க மனசோர்வு அப்ப என்ன சொல்லுவாங்க, ஏ நான் பிரேக் எடுக்கிறேன்ப்பா, நான் கட்சியை விட்டு விலகுறேன்ப்பா அப்படின்னு போயிடலாம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய என்னுடைய தாய்மாமன் seeman அவர்கள் நினைத்தா என்ன ஆகும்? அப்படி நினைச்சிட்டு அவரும் ஓரமா இப்ப உட்காரலாம்ல, கட்சியை இழுத்து மூடிட்டு பேசாம இருக்கலாம்ல. ஆனா அவர் நினைக்கல. ஏன்? ஏன்னா அவருக்கு மக்கள் நலன் தான் அவசியம்னு இருக்காரு. அப்படி அவருடைய நோக்கமும் அவருடைய உள்ளமும் இன்னைக்கு அவருக்கு வந்து என்ன சொல்றது உண்மையா இருக்கு. அதை புரிஞ்சுக்காம என்னென்ன வேணாலும் பேசலாம். அது எல்லாத்துக்கும் நான் உடன்படலை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. முழு மனதும் உள்ளமும் வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவரோட வீட்டுல தான் இருந்திருக்கும். அதே மாதிரி அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய இழப்புக்கும் கரெக்டாக ஸ்கெடியூல் போட்டுட்டு கரெக்டாக போயிட்டாங்க. அதற்கான எல்லா அசைவுகளும் பண்ணாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான தகவலும் சொல்லியிருந்தாங்க. அது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட கால் ஷீட் அப்படிங்கிறனால அது வந்து எதுவுமே பண்ண முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் கரெக்டான நேரத்தில் போய் நின்றுட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். அதுக்கான எல்லா சட்ட ரீதியான தீர்வுகளும் கிடைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் பின்னாடி இருந்து பார்த்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சும்மா போகிற போக்கில் வந்து அந்த மாதிரி குற்றம் சாட்டுவது வந்து சரியல்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.